சீரியல் நடிகை ஃபரீனா பிரபலமான சீரியலேருந்து திடீர்னு விலகினாங்க. இவங்க சீரியலேருந்து விலகின பிறகு ரசிகர்கள் பலரும் சமூக வலைதள பக்கங்களில் நடிகை ஃபரீனா அவங்கள்ட்ட எதனால் சீரியலேருந்து விலகிட்டீங்க அப்படின்னு கேள்வி கேட்டு வந்தாங்க. இப்போ இது எல்லாத்துக்கும் ஃபரீனா அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் ஒளிபரப்பாகி வரும் சீரியல் தான் இதயம். இந்த சீரியலானது கடந்த மார்ச் மாதம் நிறைவடைந்ததை தொடர்ந்து இதயம் சீரியல் சீசன் 2 ஆனது டெலிகாஸ்ட் ஆகி வருகிறது. இந்த சீரியலில் மித்ரா கதாபாத்திரத்தில் நடிகை ஃபரீனா அவங்க நடிச்சு வந்த நிலையில் திடீர்னு இவங்க சீரியலேருந்து வெளியிட்டாங்க. இவங்களுக்கு பதிலாக சுபலட்சுமி ரங்கன் அவங்க இப்போ மித்ரா கதாபாத்திரத்தில் சீரியல் நடிச்சுட்டு வராங்க. இதை பார்த்த ரசிகர்கள் பலருக்கும் சோசியல் மீடியாவில் ஃபரீனா அவங்கள்ட்ட, அக்கா உங்களுக்காக தான் நான் இதயம் சீரியலே பார்த்து வந்தேன், நீங்கள் ஏக்கா திடீர்னு சீரியலேருந்து வெளியிட்டேன்னு கேட்டிருக்காங்க. இன்னொரு ரசிகையோ நீங்கள் இல்லாமல் சீரியலை பார்க்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ரசிகர் நீங்கள் இதயம் சீரியல்லேருந்து வெளியிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஃபரீனா அவங்க சோசியல் மீடியாவில் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது thanks for all the love and sorry guys, I quit the serial due to personal reasons, see you guys soon in next project அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய தனிப்பட்ட காரணத்துக்காக தான் சீரியல்லேருந்து வெளியேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த சீரியலில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ஃபரீனா வேற ஒரு புது சீரியலில் கமிட்டாக இருக்காங்களேன்னு தெரியல. ஃபரீனா அவங்களே சொன்னாதாங்க தெரிய வரும். ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் ஃபரீனா இதயம் சீரியல்லேருந்து விலகினதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.